ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான சுவையில் vegetablebiriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஆயிலும் நெய்யும் சேர்த்து பட்டை கிராம்பு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டிங்கன்னா சாப்பாடு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு வந்து நான் வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்குவேன், மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டேன். அதனால் கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகா அதிகமாகவே சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். தக்காளி, காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வதங்கினதும் நம்ம தண்ணி, நம்ம காப்படி அரிசி எடுத்தோம்னா 2 காப்படி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி, புதினா, பிரியாணி இலை, ரம்ப இலை சேர்த்துருக்கேங்க. இந்த ரம்ப இலை சேர்க்குறனால டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் சாப்பாடு வந்து. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து அரிசி நல்லா ஊற வச்சுருந்தேங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சிட்டோன்னா நல்லா ஊறிடும், சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 2 காப்படி அரிசி எடுத்திருக்கேன், அதனால் 4 காப்படி அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இந்த அரிசி வந்து நம்ம எப்போவுமே வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி தான், பொன்னி புழுங்கல் தான் சேர்த்துருக்கேங்க. இது வந்து நல்லா பொடியாக இருக்கனால இதே அரிசிலேயே இன்றைக்கி சமைச்சாச்சு. டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இதில் நெய் சேர்த்துட்டு அப்படியே தம்மை விட்டுட்டு நம்ம சாப்பிடும்போது எடுத்தோம்னா செம்ம சூப்பரான vegetablebiriyani ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லஞ்ச் பாக்ஸு கூட இது மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். Thank you friends.